ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வழங்கப்படும் ரூபாய் 1000 குறிப்பிட்ட வங்கியில் சேமித்தோம்னா அதற்கு கூடுதல் வட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா வங்கியில் பணம் சேமிக்க 3லேருந்து 4% மட்டுமே தான் வட்டி கிடைக்கும். ஆனால் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் 7.5% வரை வட்டி பெற முடியும். அதுவும் 5 ஆண்டுகளுக்கு இந்த திட்டத்தில் பணம் சேர்க்க முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்த தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசு இதுக்காக மலையரசி தொடர் வைப்பு திட்டத்தை கூட்டுறவு வங்கி திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நீலகிரியில் தொடங்கப்பட்டு இருக்கிற இந்த திட்டத்தில் யார் வேணுமுன்னாலும் இணையலாம். இதில் இணைஞ்சோம்னா மகளிர் உரிமை தொகை பணத்திற்கு மட்டுமே தான் 7.5% வட்டி வழங்கப்படும். சாதாரணமாக வழங்கப்படும் 3லேருந்து 4% வட்டிக்கு பதிலாக இந்த கூடுதல் வட்டி இந்த மலையரசி தொடர் வைப்பு திட்டத்தை அளிக்கும் நீலகிரி கூட்டுறவு வங்கி வழங்குது. இந்த திட்டத்தை பற்றி தெளிவாக சொல்லணும்னா தற்போது மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவுபடுத்தப்பட்டிருக்குது. இந்த மாத இறுதி வரை பார்த்திங்கன்னா மக்களுக்கு விண்ணப்பங்களை மேற்கொள்ள வாய்ப்பும் வழங்கப்பட்டிருக்குது. அவர்களுக்கு கணக்கில் எப்போது ரூபாய் 1000 வரும் அப்படின்ற தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவங்க மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை அறிவிச்சிருந்தாங்க. இதற்கான புதிய விண்ணப்பங்களுமே பெறப்பட்டிருக்குது. இந்த திட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இனி இதுவரை விடுபட்ட பெண்களுக்கும் பணம் அனுப்பப்பட முடிவு செய்யப்பட்டிருக்கிறதாகவும் புதிதாக திருமணமான பெண்களுக்கு பணம் வழங்கப்படும் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த திட்டம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஒரு சில கண்டிஷன்களை போட்டிருந்தாங்க. அதாவது முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் கிடைக்கல அப்படின்னு அதில் இருந்தது. ஆனால் இப்போ இந்த பணம் கொடுக்க திட்டமிட்டிருக்காங்க அவங்களுக்கு அப்படின்னு ஒரு விஷயம் வெளியே வந்திருக்குது. அதே போல் முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பணம் கொடுக்க ஆலோசனை செய்யப்பட்டு வரதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இருக்கிற நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் வழங்கப்படும், முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் வழங்கப்படும். அதே போல் புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கும் பணம் வழங்கப்படும் அப்படின்னு ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. இதில் புதிதாக திருமணம் ஆனவங்க மற்றும் புது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பணம் வழங்கப்பட இருக்கிறதாக தகவல் வெளியாகிருக்குது. இதன் மூலயமா கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் தமிழ்நாட்டில் கூடுதலாக 1.40 லட்சம் பேர் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா தெரிய வருது. அடுத்தது மகளிர் உரிமை தொகை விரிவாக்கத்தில் புதிய பயனாளிகளுக்கு கணக்கில் எப்போது ரூபாய் 1000 வரும் அப்படின்ற தகவல் வெளியாகிருக்குது. அதன்படி விரிவாக்கம் செய்யப்படும் விண்ணப்பங்கள் அடுத்த 2 வாரங்களில் ஏற்றுக்குவாங்களாம். அப்படி ஏற்றுக்கிற பட்சத்தில் அவர்களின் பெயர்கள் இறுதி செய்யப்பட்டு ஜூலை 12ஆம் தேதிக்குள்ள புதிய பயனாளிகள் பெயர்கள் வந்து சேர்க்கப்படுமாம். அடுத்தது ஜூலை 14ஆம் தேதி 1 ரூபாய் அனுப்பி வங்கி கணக்கில் சோதனை செய்வாங்களாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஜூலை 15ஆம் தேதி கூடுதல் பயனாளிகள் வந்து சேர்க்கப்படுவாங்களாம். அதே போல் ஆகஸ்ட் மாதமும் கூடுதல் பயனாளிகள் வந்து சேர்க்கப்படுவாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த திட்டத்தில் ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அவங்களும் புதிதாக திருமணமான குடும்ப தலைவிகள் வந்து விண்ணப்பம் செய்ய முடியும். எங்கே போய் விண்ணப்பம் வந்து செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற நகராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி அலுவலகங்களில் போய் இதற்கான விண்ணப்பங்களை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் இ-சேவை மையங்களில் விண்ணப்பங்களை பெற முடியும். அதே சமயத்தில் பூர்த்தி செஞ்சும் கொடுக்கலாம். நம்ம பூர்த்தி செய்த விண்ணப்பத்திற்கான அத்தாட்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் நம்பருக்கு குறுஞ்செய்தி வரும். ஏற்கனவே விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவங்க இ-சேவை மூலயமா விண்ணப்பம் பெற முடியும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழே கடந்த ஜனவரி மாதம் மேலும் சில பயனாளிகளுக்கு பணம் அளிக்கப்பட்டு வந்திருக்குது. கடந்த 2 மாதங்களுக்கு முன்னாடி தான் இந்த திட்டத்தில் மீண்டும் சேர வாய்ப்பு இருந்து 11.8 லட்சம் பேர் மறு விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1.7 கோடி பேருக்கு இந்த பணம் தற்போது கொடுக்கப்பட்டு வருது அப்படின்ற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.